ஹலோ நண்பர்களே, நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மாதா. கன்னியாகுமரி மாவட்டத்தில், ஆமாம், கன்னியாகுமரி மாவட்டம். அப்புறம் இந்த இடமும் வந்து கன்னியாகுமரியில் தான் அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு மாதா கோ கோவில். நம்ம இந்த சுனாமி டைம் எல்லாம் இந்த கோயில் பக்கத்துல எல்லாம் அலையெல்லாம் வந்தது. இது வந்து எப்படின்னா திருவிழா இன்னையோட முடியுது திருவிழா. இப்போ இன்னைக்கு சாயந்தரத்தோட கொடியிறக்கம் நடைபெறும். நேற்றைய நைட்டெல்லாம் சிறப்பாக பூஜைகள், இப்போ இந்த க திருவிழாக்கள் எல்லாம் ரொம்ப நல்ல ஆரவாரமாக நடந்தது. இப்போ என்னென்னா மதியம் வேலை ஆனதுனால பொதுமக்கள் வந்து கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. இப்போ ஒன்று ஒன்றா சிம்பிளாக வந்துட்டுருக்காங்க, அவ்வளோதான். சரியா? அப்போ இது நான் எதுக்காக பதிவு போடுறேன்னா, உலகம் வந்து இப்போ ரொம்ப பெருசு. அப்போ உலகத்துலேருந்து பல மக் பல மூலைகள்லேருந்தும் பல மக்கள் வந்து பல ஊர்களை வந்து தெரியாது. அப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள இந்த ஏரியா வந்து தெரியாத மக்கள் வந்து பார்க்கணும். ஏன்னா வந்து பார்க்கக்குள்ள வசதி வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்காது. இது வந்து நிறைய பேருக்கு வந்து வந்து வ வந்து பார்க்கக்குள்ள வசதி வாய்ப்புகள் இருக்காது, டைம் இருக்காது. அதனால் எங்கள் ஊரில் உள்ள வீடியோ வீடியோ நிகழ்ச்சிகள், அப்புறம் இந்த கோவில் திருவிழா நிகழ்ச்சிகள்லாம் நான் வந்து பொதுமக்கள் நீங்கள் பா பார்ப்பதற்காக நான் வந்து என்னுடைய சேனலில் இதெல்லாம் வீடியோ பண்ணி நான் உங்களுக்கு போடுவேன். சரியா? எனக்கு வந்து ஆதரவு தாங்க. சரியா? ஓகே. இந்த சர்ச்சு வந்து நல்லா இருந்துன்னா லைக் பண்ணுங்க. சரியா? லைக் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்டை எனக்கு பண்ணுங்க. சரியா? எங்கள் கன்னியாகுமரியில் உள்ள சர்ச்சு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இது வந்து ஆதி காலத்தில் உள்ள கோவில்னு நினைக்கிறேன். ஆமாம், ஆதி காலத்தில் உள்ள கோவில்னா இதை வந்து பொதுமக்கள் இந்த இந்த ஊரில் உள்ள பொதுமக்கள் வந்து சிறப்பான முறையில் பாதுகாத்து பராமரித்து நல்லபடியாக வந்து இந்நாள் வரைக்கும் திருவிழாக்கள் போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறார்கள். பாருங்க, இது வந்து ஏஸ் இது வந்து இயேசுவினோட சின்ன ஒரு சின்ன ஒரு பார்த்தீங்களா, வானத்தை முட்டும் அளவுக்கு வந்து கொடிமரம் நிற்கி புறத்து.
நிகழ்ச்சி நடந்திருக்கு. அதில் உள்ள ஸ்டேஜ் மேடை பார்த்தீங்களா? எல்லாம் நல்லா பாருங்க. பார்த்தீங்களா? இந்த ஆலயத்தினுடைய கோபுரம் வந்து விண்ணை தொடும் முட்டும் அளவிற்கு வந்து உயர்ந்தது போல் காட்சியளிக்கிறது. கொடிமரம் காற்றில் எவ்வளவு அழகாக அசைகிறது பார்த்தீங்களா? இன்று மா மாலை ஒரு ஆறு மணி அளவில் இந்த கொடியானது இறக்கும் நிகழ்ச்சி நடைபெறும். முடிஞ்சால் நான் அந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணி உங்களுக்கு காண்பதற்கு நான் போடுகிறேன் என்னுடைய சேனலில். பார்த்தீங்களா? பழைய காலத்து மக் முன்னோர்கள் வந்து இந்த தலைமுறைக்காக எந்த எவ்வளோ அழகாக ஆலயத்தை கட்டி கட்டி சென்றிருக்கிறார்கள் பார்த்தீங்களா?
இதான் கோயிலுடைய சைடு ஒரு பக்கம் ஒரு பக்க தோற்றம். இந்த தோற்றம் எப்படி இருக்குன்னா, வேளாங்கண்ணி மாதா கோவில் நம்ம வேளாங்கண்ணியில் இருக்குல்ல, அந்த மாதா கோயிலுடைய ஒரு என்னது அதன் ஒரு சாயல் போல இருக்கிறது. பாருங்க, அந்த கோபுரங்கள்லாம் எவ்வளோ அழகாக, எவ்வளோ அற்புதமாக முன்னோர்கள் இந்த தலைமுறைக்காக ரொம்ப பாடுபட்டு கட்டி வைத்திருக்கார்கள். பாருங்க, அவர்களுக்கெல்லாம் நாம் நன்றி கூறுவதற்கு கடமைப்பட்டு இருக்கோம். நைட்டு வந்துட்டு தான் நல்லா இருக்கு. நைட்டு இந்த இந்த சீரியல் ஒளி விளக்குகள் எல்லாம் அற்புதமான முறையில் காணலாம். இது வந்து உள்ள பாருங்க, முன் வாசல் எப்படி இருக்குன்னு.
மறுபடியும் ஒரு முறை காமிக்கிறேன். இதனுடைய சிற்பங்கள், சிறூபங்கள் அண்டு மாடல்கள் எல்லாம் பாருங்கள்.